கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே உங்கள் அனைவருக்கும் முன்பாக அடியாளை கொண்டு வந்து நிறுத்தின என் தேவனுக்கு முதலாவது கொடான கொடி ஸ்தோத்திரம். எல்லாரும் தலை வணங்கி ஜெபிப்போமாக. பரிசுத்தமுள்ள தேவனே, வானத்திற்கும் பூமிக்கு ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் ஐயா. வானம் உமது சிங்காசனம், இந்த பூமி உம்முடைய பாதப்படி. உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மரியாளோ தன்னிடத்திலிருந்து எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி ஏசப்பா நீங்கள் சொன்ன வார்த்தை, அவ்விதமாக நாம் யாவரும் உம்முடைய பாதத்தில் இருந்து நல்ல பங்காகிய உம்முடைய வழியை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. பேசப்போகிறவர் நீர், வார்த்தை உம்முடைய வார்த்தையினால் நிரப்புவீராக. கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் மாறணும், தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று தங்களை தகுதிப்படுத்தணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஸ்திரீ என்னும் டாபிக் நம்ம இந்த நாட்களில் நம்ம படிக்க போகிறோம். பெண்கள் எவ்வளோ முக்கியமானவர்கள் இந்த சத்திய வேதத்தில் கூறப்பட்டிருக்கிற வார்த்தை. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிற தேவன் சொன்ன வார்த்தை, மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டாக்கினார் என்று. எவ்வளோ முக்கியத்துவமான வார்த்தை பாருங்க. மனுஷன் தனிமையாக இருக்கக்கூடாது. அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் சிருஷ்டிக்கப்பட்டது மனுஷன். அந்த மனுஷனுக்கு ஏற்ற துணை, இதுதான் எக்ஸாக்ட் வேர்டு என்ன வருதுன்னா ஏற்ற துணை. ஸோ ஸ்திரீகள் எப்படி வராங்கனாக்கா ஏற்ற துணையாக இருக்கணும். எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு போகிறாங்க, எத்தனையோ குடும்பங்களிலே போராட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் காரணம் சத்ருவான அந்த தேவ வார்த்தை நிறைவேறக்கூடாதபடிக்கு அவன் செய்கிற தந்திரம். ஒரு பெண் கர்த்தர் உருவாக்குறதுக்கு எடுத்தது மனுஷனுடைய எலும்பிலிருந்து மனுஷியை உருவாக்கி. ஸோ என்டையர் கேரக்டர் ஆஃப் மேன்குள்ளே இருக்கிறது தான் அந்த உமனுக்குள்ளே வருது. It's nothing different. So everything from man is transmitted to the woman. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி பெற்று எடுக்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அது ஒரு பக்கம். குடும்பத்தில் ஒரு சொல்லுவாங்க, man is a bread winner, a woman is a butter மேக்கர்ன்னுவாங்க. ஆனால் பட்டர் is something உண்மையாகவே அந்த டாஸ்க் வேலை ஒரு உண்டு. எல்லாருக்கும் தெரியும். பால் காய்ச்சி அது ஆற வச்சு அது தயிராக்கி அந்த தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்து வெண்ணெயிலேருந்து நெய் கொலந்து கொடுத்தாதான் அந்த பட்டர் ஆர் the key வருது. So it's a long process பெண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு பெண் எப்படி இருக்கணும்? சுறுசுறுப்பாக இருக்கணும். விஸ்டம், நாலேஜ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அது எங்கேருந்து வருது? தேவனுடைய வார்த்தை. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை எடுத்து வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனம்.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
இது வந்து இன்னும் மோர் பர்சனலாக சொல்லணும்னாக்கா, இயேசுவே ஞானம், இயேசுவே நீதி, இயேசுவே பரிசுத்தம், இயேசுவே மீட்பு. ஸோ இந்த ஏசப்பா நமக்குள்ளே இருந்தாக்கா இந்த நாலு கேரக்டர்ஸும் வெளிவரும். கர்த்தர் ஆதியில் சிருஷ்டித்தது ஆதாமும் ஏவாளையும் சிருஷ்டித்தார். எதற்காகனா அவருடைய மனசுல அவரை ஆராதிக்கிறதுக்கு. எல்லாருக்கும் தெரியும், மூன்று தெய்வ தூதர்கள், கேப்ரியல், மிகாவேல் அண்ட் லூசிஃபர். கேப்ரியலுடைய வேலை, he is a messenger. எல்லாருக்கும் தெரியும். கேப்ரியல் கேம் டு மேரி, ஸ்திரீகளுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவளேன்னு சொல்லிட்டு மரியாள் இடத்துல வந்து பேசுகிறார். ஸோ இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஸ்திரீகளை காட்டிலும் நீர் விசேஷித்தவள்னு சொல்லிட்டு கூறப்பட்டது மரியாளுக்கு. So the he was a messenger. Gabriel is none but a is a messenger. Michael, the second archangel, our warrior. தானியேல் ஜெபித்தார், இருபத்தி ஓரு நாள் பதில் வரல. அப்போது தேவதூதனாகிய மிகாவேல் வந்து வான மண்டலங்களில் நம்மளை ஜெபத்துக்கு தடையா நிற்கிற அந்தகாரத்தின் காரியங்களை முறியடித்து பதில் வந்தது. அது நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். மூன்றாவது லூசிஃபர். அவர் எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டார்னா அவரை தொழுது கொள்வதற்கு, துதிக்கிறதுக்கு, ஆராதிக்கிறதுக்கு. ஆனால் அவருக்குள்ள ஒரு பெருமை வந்தது. அந்த பெருமை நிமித்தம் அவரை தள்ளப்பட்டார். அந்த இடத்துல தேவன் நிரப்புறதுக்காக ஆதாமியும் ஏவாள். எப்படி ஆதாம் உண்டாக்கப்பட்டார்? அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் சிருஷ்டிக்கப்பட்டார் ஆதாம. அப்போது ஒரு மனுஷனை நம்ம இப்போ பார்க்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் பார்க்கும்போது நம்ம யார யாருன்னு பார்க்கணும்? தேவனுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன். அந்த மனுஷனை உண்டாக்கி தோட்டத்தில் எல்லாத்தையும் கவனித்து எல்லாவற்றையும் பண்படுத்தி சீர்ப he must work he must work he must master that the work that is given. So that is the task given to a man first. அதுக்கப்புறமா மற்ற டாஸ்கெல்லாம் உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்தது ஆதாமுக்கு பண்படுத்தவும் சீர்படுத்தவும் அது எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாக வைக்கிறதுக்கு தான் ஆதாம சிருஷ்டித்தார். பார்த்தார் தேவன், மனுஷன் தனியாக இருக்கிறானே, ஏற்ற துணையை கொடுக்கணும்னு சொல்லி அயர்ந்த நித்திரையை கொடுத்து, இதெல்லாம் நீங்கள் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் படிக்கும்போது தெளிவாக இருக்கு. படைத்து மனுஷியை உண்டாக்கணும். மனுஷன் என்ன பண்ணியிருந்தா அவருடைய பாதத்திலிருந்து கீழ்ப்படிஞ்சு இருக்கணும். அந்த மனுஷியை வந்து she's a weak vessel. So சாத்தானுக்கு தெரியும் நம்மளுடைய வீக்னஸ் என்னன்றது தெரியும். ஏவாளுடைய வீக்னஸ் தெரிஞ்சிருந்ததுனால தான் ஏவாள் இடத்துல போய் டெம்டேஷன்ன்றது ஒன்று வந்தது, எடுத்தது. இது இந்த போர்ஷன் மட்டும் நம்ம படிக்கலாம், ஏன்னா இது முக்கியமானது. Every woman is going through trial. ஈஸியாக சசப்டிபிளாக we are falling a prey. அதாவது நம்ம வந்து எப்படின்னா சாத்தானுடைய தந்திரத்துக்கு ஈஸியாக நம்ம விழுந்துருவோம். ஸோ பெண்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து ஆண்டவர் என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. செகண்ட் சாப்டர் ஜெனிசிஸ் Twenty fourth verse, ah twenty ஆமாம் டுவெண்ட்டி ஃபோர்த் வர்ஸ் படிச்சிங்க.
இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்.
சி, அவர்கள் இருவரும் ஒரே மாம்சம். So a man and a woman, once they are married, they become one. So இந்த அளவுக்கு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்பில் கர்த்தர் ஏற்படுத்துகிறார். சாத்தான் வந்து பார்த்தான், என்னடா Satan is none but the Lucifer. என்னுடைய இடத்துல, நான் இருக்க வேண்டிய இடத்துல இவங்க வந்துட்டாங்களே, இவங்களுக்கு சீக்கிரமாக கீழே தள்ளணும் அன்னு சொல்லிட்டு ஆதாம் கிட்ட வரல, பெண்கள் இடத்துல தான் வந்தான். அது வந்து மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துலேருந்து படிக்கலாம்.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது.
பாருங்க, கொஸ்டின் நம்ம மைண்டில் டவுட் போடுறது, டவுட்டு பெண்கள்கிட்ட வருது. போய் அப்பப்போ டவுட்டு கேட்பாங்க, இப்படி பண்ணால் இப்படி பண்ணலாம், ஏன் இப்படி பண்ணக்கூடாது, reason at. So we always go for a reason. அதே தான் இந்த தாட். இதுக்கு தான் நம்ம முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது. தேவன் நமக்கு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்துருக்கிறார். சர்வ ஆயுத வர்க்கம் என்ன பியூட்டிஃபுல்லாக கர்த்தர் கொடுத்துருக்கிறார். சத்தியம் என்னும் அரிக்கச்சி, நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானத்தின் சுவிசேஷம் ஆயத்தம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். தலைக்கு என்ன போடணும்? ரட்சிப்பெனும் தலைசீரா. இந்த ரட்சிப்பெனும் தலைசீரா இருக்கும்போது வீண் சிந்தனைக்கு இடம் இருக்காது. இது தேவனாகிய கர்த்தர் நமக்கு புதிய ஏற்பாட்டில் கொடுத்துருக்கிற நமக்கு பெரிய பாக்கியம். அனுதினமும் அதை அதை போட்டு ஒரு நல்ல போர் சேவகனாக நம்ம நிற்கணும் கர்த்தருக்கு முன்பாக. பெண்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா every wise woman builds a house. அது நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இதை படிச்சுட்டு மறுபடியும் will come back to this.
புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள்.
So every wise woman builds a house, but the foolish one tears it down with her own hands. So வேற எங்கேயும் போகாது. நம்ம சொந்த கை தான் அதை வந்து கெடுக்கும். ஸோ பெண்கள் வந்து அதிக ஞானமாக நடக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம காரியங்களை எப்படியா நம்ம கவனிக்கணும். ஒரு five minutes put on your armour. தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரிச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவ ஞானத்திற்கு உண்டான வசனத்தை நம்ம படித்தோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனம், இயேசுவே ஞானம், இயேசுவே நீதி, இயேசுவே பரிசுத்தம், இயேசுவே மீட்பு. இந்த நாலு காரியத்தை அறிக்கை பண்ணணும். அடுத்தது, ஜாக்கிரதையாக இருக்கும்போது சாத்தான் தாட்ஸ் போடுறான் பார்த்தீங்களா, விசுவாசத்தை கெடுக்கிறது. அவனுடைய வேலை என்ன? நம்ம நல்ல கர்த்தருடைய வசனத்துக்குள்ளே வளருவோம், அனுதினமும் வளருவோம். ஒவ்வொரு நாளும் தெய்வ வசனத்தை கேட்டு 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 நம்ம ம மனதுக்குள்ளே வைத்து அது கிரியை கொண்டு வரும்போது அவனுடைய வேலை என்ன? ஒரு நெகட்டிவ் தாட். அந்த நெகட்டிவ் தாட் எப்படி போடுவான்னா, இப்படி இருக்குமா, இப்படி பண்ணிடலாமா, அந்த இப்படி பண்ணிடலாமான்ற ஒரு தாட் ஆகப்பட்டது நம்மளை என்ன கொண்டு வரோன்னா, நம்மளை விசுவாசத்தை இடையூ இடையூறுக்கு கொண்டு போயிடும். அந்த இடையூறுக்கு கொண்டு போகும்போது என்ன நடக்கும்னா, தேவ வசனம் நம்ம மூலியமா நம்ம குடும்பத்திற்கு நிறைவேறாதபடிக்கு அவன் ஒரு தடைக்கலை வச்சிருவான். ஸோ அந்த விசுவாசத்தை கலக்கிறது, விசுவாசத்தை நம்ம விட்டு கெடுக்கிறது. தேவன் சொல்றாருல்ல, விசுவாசம் நம்பப்படுகிறதுக்கு உறுதி, காணப்படாததுக்கு நிச்சயம். ஸோ அந்த விசுவாசத்துக்குள்ள இல்லாதபடிக்கு எப்படி கெடுக்கிறான்னு பாருங்க. அடுத்து அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள்.
கர்த்தர் நிச்சயமாக சொல்லவே இல்லை, தொடவும் அப்படியெல்லாம் ஒரு எக்ஸ்பிளனேஷனே வரல. புசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தடை போட்டார், அது மட்டும்தான். ஆனால் இந்த ஸ்திரீயாகப்பட்ட ஏவாள் பாட்டி என்ன பண்ணாங்க? தொடக்கூடாது, மே மேக்னிஃபைங் the words, சொல்ல வேண்டிய வார்த்தை மட்டும்தான் சொல்லணும், அதுக்கு மிஞ்சின வார்த்தை பாவம். ஸோ அந்த பாவத்துக்கு நம்ம இடம் கொடுக்காதபடிக்கு இருக்கணும்னாக்கா பேசுறது குறைக்கணும். அந்த பேசுறது குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய எனர்ஜி எங்கே போகும்? யோசிக்க யோசிக்க யோசிக்க, தெய்வ வசனம் இப்படி சொல்லியிருக்கேன், ஆல்வேஸ் தெய்வ வசனத்துக்குள்ளே போயிடணும். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்கணும்? தெய்வ வசனத்தினால் நிறைஞ்சிருக்கணும்.
ஏன்னா கர்த்தர் சொல்கிறாரு, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். நம்ம கட்டுறவங்களா இருக்கணும். எந்த விதத்துலேயும் நம்மள நம்மளால் குடும்பம் கெட்டு போகக்கூடாது. அந்த குடும்பத்தை கட்டுறது எப்படி? ஸ்டெப் பை ஸ்டெப் புருஷனிடத்துல கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். அந்த கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது அவர் சொல்கிற வார்த்தைக்கு கட்டுப்படுறோம். அந்த கட்டுப்படும் போது என்ன நடக்கும்? ஓகே, உடனே நம்ம என்ன பண்ணணும்? தேவனுடைய சமூகத்தில் கேட்கணும், ஆண்டவரே இப்படி சொல்லப்படுகிறது, நான் என்ன செய்யணுமோ அதை நடத்துங்க ஆண்டவரே. நீங்கள் சொன்னீங்களே நீர் தான் எனக்கு ஞானம்னு சொல்லிட்டு, ஆண்டவரே எனக்கு ஞானமாக இருங்க. நீதிமொழிகள் முப்பத்தி ஓரா அதிகாரத்தில் அழகாக சொல்லியிருக்கு, ஒரு ஸ்திரீ எவ்விதமாக இருக்கணும்னு சொல்லி. சரி, இதை முடிச்சிடலாம். ஏவாளுடைய காரியத்தில் எப்படி இந்த ஸ்திரீ ஆகப்பட்டவள் எப்படி பாவத்தை இந்த பூமிக்கு என்ட்ரி கொண்டாந்துட்டாங்க. ஸோ இந்த என்ட்ரி வந்ததுனால தான் இன்னைக்கு உலகத்தில் எல்லா விதமான கேயாட்டிக் திங்ஸ்க்கு காரணமாயிடுச்சு. அன்றைக்கு ஏவாள் இந்த இடத்துல ஞானமுள்ள ஸ்திரீயாக இருந்திருந்தாக்கா அந்த சர்ப்பத்தின் வாய்க்கு பேச்சுக்கு இடம் கொடுக்காம நேரத்தையும் தன்னுடைய காரியத்தையும் தேவனுக்கு முன்பாக வைத்திருந்தானாக்கா இந்த பாவமாகப்பட்டது வர்றதுக்கு இடமே இருந்திருக்காது. ஆகிறது பெண்ணால, அழிவதும் பெண்ணால. கர்த்தர் நம்மளை உண்டாக்கினது உருவாக்கும் சக்தியோடு நம்மளை உண்டாக்கியிருக்கிறார். உருவாக்கணும். ஆனால் அந்த உருவாக்குறது வந்து மிஸ்கைட் ஆகி சாத்தானுக்கு ஒரு இடம் வந்தாச்சு. பாவத்துக்கு இடம் கொடுத்துட்டோம். அந்த பாவத்தை நம்ம எப்படி நம்ம மேற்கொள்கிறது தான் பின் நாட்களில் நான் ஸ்திரீகளுடைய சீரீஸ் நம்ம படிக்க போகிறோம். ஆனால் இந்த இடத்துல ஏவாள் சாத்தானுக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுனால தன்னுடைய வாழ்க்கை மாத்திரம் இல்லை, இனி பின்வரும் சந்ததிக்கெல்லாம் சாபத்தை கொண்டு வந்தாங்க. முக்கியமாக பெண்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் அந்த குடும்பத்தை பாதிக்கும். Let it be, man also contributes. ஆனால் பெண்கள் இது ரொம்ப முக்கியமானது. அதிக ஞானமாக நடக்கணும், அதிக ஞானமாக நடக்கணும். வாசிங்க அடுத்த வசனம்.
அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச் இச்சைக்கப்படத்தக்க விருட்சமுமாயிருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பார் பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள். அவனும் புசித்தான்.
பாருங்க, நம்ம படிச்சிருப்போம், நிறைய ஆர்டிகல்ஸ் படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். ஸ்திரீ சாப்பிட்டா, அவ நிர்வாணின்றது அப்ப தெரியல. அவள் புருஷனிடத்துல கொடுத்தா. தேவன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த மகிமையின் வஸ் அந்த மகிமை அது வஸ்திரமாக மூடப்பட்டது. அவளை விட்டு போயிடுச்சு, அவனிடத்துல இருந்து போயிட்டது. கர்த்தர் நமக்கு மகிமையை கொடுத்திருக்கிறார். அந்த மகிமை ஏசப்பாவுடைய கல்வாரி சிலுவை நிமித்தம் தான் நமக்கு அதை ஈடுகட்டினது. பின்னாடி படிக்க போகிறோம் எவ்விதமாக அது நடந்ததுன்னு சொல்லிட்டு.